முதலாவதாக என்னுடைய பேரை மாற்றுகிற தேவன், என்னுடைய பேரை மாற்றுகிற தேவன். சமாரியா ஸ்திரீ, சமாரியா ஸ்திரீக்கு எல்லாரும் வச்ச பேர் என்ன தெரியுமா? அவளுக்கு அப்ப இருந்த புருஷனும் புருஷன் அல்ல, வேசித்தனமான ஸ்திரீ, விபச்சாரியான ஸ்திரீ, அந்த மாதிரி தான் பேர் வச்சிருந்தாங்க. ஆனா ஒரே நாள்ல ஆண்டவர் மாத்தினாரா இல்லையா? நகோமி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, என் பேர் நகோமின்னு சொல்லாதீங்க, என் பேரை என்ன சொல்லுங்க, மாறாள் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நகோமின்னு வைக்கிற அளவுக்கு நான் ஒர்த்து கிடையாது. நகோமின்னா மகிழ்ச்சி, மாறாள்னா துக்கம். எனக்கு இப்ப எந்த பேர் வச்சா ஆப்டா இருக்கும்னா, எனக்கு துக்கம்ன்ற பேர் வச்சாதான் இருக்கும். ஆனா நகோமின்ற பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்தினாரா இல்லையா? பெருமைப்படுத்தினாரா இல்லையா? ரூத் அப்படின்ற பேரை கேள்விப்பட்டாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ கல்யாணமான ஒரே வருஷத்துல புருஷனை பறி கொடுத்தவளா அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா அந்த ரூத்தை கர்த்தர் போவாசோட இணைச்சு அங்க பேரை பெருமைப்படுத்தினாரா இல்லையா? நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த பென்யமீனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க நம்புங்க, உங்க பேரை ஆண்டவர் மாற்றுவார். நீங்க நிறைய பேர் உங்களை